வணக்கம். எப்போவாதும் உங்க லைஃப் ஆட்டோ பைலட் மோட்ல போற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அப்படி இருந்தா நம்மளோட ஒவ்வொரு நாளையும் இன்னும் சூப்பரா அர்த்தமுள்ளதா மாத்தக்கூடிய ஒரு மூணே மூணு சிம்பிள் மைண்ட் செட் ஷிஃப்ட்ஸ் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
அதாவது காலேஜ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா டெட்லைன், கிளாஸ், வேலைன்னு ஒரே மாதிரி நாட்கள் திரும்ப திரும்ப வர்ற மாதிரி ஏதோ ஒரு வட்டத்துக்குள்ள மாட்டிட்ட மாதிரி எப்பவாச்சும் தோணிருக்கா?
கவலைப்படாதீங்க, உங்க டூ டூ லிஸ்ட்ல நான் புதுசா எதையும் சேர்க்க போறதில்ல. ஆனா அந்த லிஸ்டையே நீங்க பாக்குற விதத்தை மாத்தக்கூடிய மூணு பவர்ஃபுல்லான மனநிலை மாற்றங்களை பத்தி நாம பார்க்க போறோம்.
நம்மளோட முதல் மாற்றம் இது ரொம்ப சிம்பிள், ஆனா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ரெண்டே ரெண்டு வார்த்தைகளை பத்தினது.
ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? கேலப் நடத்தின ஒரு ரிசர்ச்ல மக்கள் வேலையை விட்டு நிக்கிறதுக்கு முதல் காரணம் சம்பளம் இல்லையாம். அப்புறம் என்னவா இருக்கும்? அவங்கள யாரும் பாராட்டல, மதிக்கலங்கிறது தான் முக்கியமான காரணமா இருந்திருக்கு.
இந்த கோட்ல ஒரு ஆழமான உண்மை இருக்கு. மத்தவங்கள பாராட்டுறதுங்கிறது சும்மா ஒரு நல்ல பழக்கம் மட்டும் இல்ல, அது ஒரு நல்ல லீடர்ஷிப்க்கு, ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப பேசிக்.
நம்ம சோர்ஸ் ஒரு சிம்பிளான உண்மையை தான் சொல்லுது. நாம அடிக்கடி நன்றி சொல்ல மறந்துடுறோம். ஆனா மனசார சொல்ற ஒரு நன்றிங்கிற வார்த்தை மத்தவங்களோட வாழ்க்கையில எவ்ளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் தெரியுமா?
அதனால இன்னைக்கு ஒரு நிமிஷம், ஜஸ்ட் ஒரு நிமிஷம் எடுத்துக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட், ப்ரொஃபஸர் இல்ல உங்க வீட்ல யாருக்காவது அந்த ரெண்டு மேஜிக் வார்த்தைகளை சொல்லுங்க. பாருங்க, அவங்களோட நாள் எவ்ளோ பிரகாசமா மாறுதுன்னு. சரி, இப்போ நம்ம ரெண்டாவது மாற்றத்துக்கு போகலாம். இது உங்க ஒவ்வொரு நாள்லையும் இன்னும் அதிக கவனத்தையும் ஒரு விதமான ஆர்வத்தையும் கொண்டு வர்றதுக்கு உதவக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஐடியா.
இதோட அர்த்தம் ரொம்ப தெளிவு. ஒரு நல்ல வாழ்க்கைனா வெறும் வெற்றி மட்டும் கிடையாது. அதுல அன்பு இருக்கணும், ஆரோக்கியம் இருக்கணும், மத்தவங்க வாழ்க்கையில நாம என்ன தாக்கத்தை ஏற்படுத்துறோங்கிறது தான் முக்கியம்.
இப்படி கேக்குறது ஒரு மாதிரி சோகமான விஷயமா தோணலாம். ஆனா அப்படி இல்ல. இது நிஜமாவே ஒரு பவர்ஃபுல்லான கேள்வி. ஒவ்வொரு நாளும் இத கேட்டா அது ஒரு ஃபில்டர் மாதிரி வேலை செஞ்ச நம்ம வாழ்க்கையில எது நிஜமாவே முக்கியம்னு புரிய வைக்கும். ஒரு உண்மையான கமிட்மெண்ட்டோட வாழவும் இது உதவும்.
அந்த கேள்வியை நீங்க தினமும் கேட்கும்போது அது உங்களை உங்க கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே கொண்டு வரும். இன்னும் முழுமையா தைரியமா வாழ தூண்டும். அதுதான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம்.
ஸ்டீவ் ஜாப்ஸ் சொன்ன மாதிரி தான், நம்ம கிட்ட இருக்கிற நேரம் ரொம்ப கம்மிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறது நாம ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒரு முக்கியமான கருவி.
அடுத்து நம்மளோட கடைசி மாற்றம். இது நம்மளோட கவனத்தை நமக்குள்ள இருந்து வெளியே மத்தவங்கள நோக்கி திருப்புறத பத்தினது. இது மூலமா நாம இன்னும் ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்ஸ் உருவாக்க முடியும், உண்மையான ஒரு நிறைவையும் கண்டுபிடிக்க முடியும்.
சரி, ஒரு சின்ன கதை கேளுங்க. ஒரு சனிக்கிழமை காலை ஒருத்தர் ஒர்க் அவுட் பண்ணலான்னு ஒரு ஹெல்த் கிளப்புக்கு வர்றாரு. ஆனா அங்க ஒரு சிக்கல்.
ஆனா அங்க இருக்கிற ஸ்டாஃப் அவருக்கு உதவி பண்றதுக்கு பதிலா அவரை கண்டுக்கவே இல்ல. எந்த ஈடுபாடும் இல்லாம இருந்தாங்க. அவங்க முன்னாடி நிக்கிற அந்த கஸ்டமரால தான் அவங்களுக்கு வேலையே இருக்குங்கிறதே அவங்க மறந்துட்டாங்க.
பாருங்க, அந்த நிறுவனம் தன்னோட பாதையை விட்டே விலகி போயிடுச்சு. அந்த பாலம் உடைஞ்சது ஒரு பெரிய பிரச்சனைக்கு அறிகுறி தான். அது என்னன்னா, கஸ்டமர்ஸ் கூட அவங்களுக்கு இருந்த உறவு உடைஞ்சு போச்சு.
இததான் நம்மளோட மூணாவது மைண்ட் செட் ஷிஃப்ட், சேவை மனப்பான்மை, அதாவது சர்வீஸ் மென்டாலிட்டி. வர்றவங்க கஸ்டமரா இருக்கலாம், நம்ம கிளாஸ்மேட்டா இருக்கலாம், இல்ல நம்ம ஃப்ரெண்டா கூட இருக்கலாம். யாரா இருந்தாலும் ஒவ்வொரு தடவையும் அவங்களுக்கு உதவி பண்றதையும் அவங்கள சந்தோஷப்படுத்துறதையும் நம்ம நோக்கமா வச்சுக்கணும்.
வெற்றிக்கும் நிறைவான வாழ்க்கைக்கும் ஒரு சிம்பிள் ரகசியம் இதுதான். மத்தவங்க மேல உண்மையான அக்கறை காட்டுங்க. அவங்க எதிர்பார்க்கறத விட அதிகமா ஏதாவது செய்யுங்க.
ஓகே, இப்போ இந்த மூணு பவர்ஃபுல்லான மைண்ட் செட் ஷிஃப்ட்ஸை பத்தி பார்த்துட்டோம். இதை எப்படி நம்ம வாழ்க்கையில உடனே அப்ளை பண்றது? இது ஆரம்பிக்கிறது ரொம்ப ஈஸி. உங்க நாள்ல இன்னும் அதிகமா நன்றி உணர்வையும் அந்த அவசரத்தையும் மத்தவங்களோட ஒரு நல்ல கனெக்ஷனையும் கொண்டு வர இந்த மூணு ஸ்டெப்ஸ்ல ஏதாவது ஒன்ன தேர்ந்தெடுத்து இன்னைக்கே ஆரம்பிங்க. இதுதான் உங்களுக்கான சேலஞ்ச். நீங்க எந்த மாற்றத்துல இருந்து ஆரம்பிக்க போறீங்க? ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க மனநிலையில நீங்க செய்யற ஒரு சின்ன மாற்றம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இதுவரையும் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.